அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓரு நாட்களில் உங்களுடைய வேண்டுதல் ஆசைகள் எதுவானாலும் நிறைவேறுவதற்கு இதை மட்டும் செய்யுங்கள். இருபத்தி ஓரு நாட்கள் முடிவதற்குள் நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி அந்த இருபத்தி ஓரு நாட்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன வழிபாடு, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. நம்ம என்ன முயற்சி பண்ணினாலும், எத்தனை தடவை முயற்சி பண்ணினாலும் இந்த விஷயம் மட்டும் நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு, அதாவது நியாயமான ஆசைகளாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு வேலை கிடைக்கணும், நீங்க நினைச்ச வேலை கிடைக்கணும், ஒரு வீடு கட்டணும், தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் வேண்டும், குடும்ப ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு பல வேண்டுதல்கள் உங்களுக்கு இருக்கும். இதுல எதுவாயினும் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், ஆசைகள் எதுவாயினும் கண்டிப்பா இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முடிவதற்குள்ளேயே உங்களுக்கு நடந்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எளிய வழிபாட்டைத்தான் நான் சொல்றேன். வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் இருக்காது, இதையெல்லாம் நம்ம எப்படி இருபத்தி ஓரு நாட்கள் அதுவும் கண்டினியூஸா நாம செய்யறது அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது. நீங்க போற போக்குல செஞ்சுட்டு போற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் நாம எடுக்க வேண்டும். அதோடு சேர்த்து கடவுளினுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு நம்பிக்கையானதாகவும் நம்மளுக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். சரி, தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யணும்னு சொல்றீங்களேம்மா, பெண்கள் மாதவிடாய் காலம் வந்துட்டா என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்பீங்க. மாதவிடாய் காலம் இல்லாத இருபத்தி ஓரு நாட்களாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லம்மா எனக்கு அப்படியெல்லாம் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க அந்த மாதவிடாய் காலத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு அதற்கப்புறமாக நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் இல்லை, விட்டதுல இருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆண்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. கா தாராளமாக நீங்க கண்டினியூஸா இருபத்தி ஓரு நாட்கள் இந்த வழிபாட்டை வந்து நீங்க மேற்கொள்ளலாம். இதற்கு இடையில் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பீங்க. இந்த வழிபாட்டை முடித்த பின்பு நீங்க அசைவம் சாப்பிடலாம்.
ஆனால் இந்த அசைவத்தை சாப்பிட்டுட்டு வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆண் பெண் இருவருமே செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் கண்டிப்பா நிறைவேறுங்க. தொடர்ந்து இதை வந்து நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது. சரி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு நேரா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிருங்க. ஒரு தேங்காய் ஒண்ணு எடுத்துட்டு போய்க்கோங்க. எடுத்துட்டு எல்லா ஊர்கள்லையும் கண்டிப்பா இந்த விநாயகர் கோவில் அப்படிங்கிறது இருக்கும். விநாயகர் முக்குக்கு முக்குக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால விநாயகர் கோவில் இல்லாத ஊரே கிடையாது. வெளிநாட்டு வெளி மாநிலத்துல கூட சின்னதா ஒரு விநாயகர் கோவில் அப்படின்றது இருக்கும். கண்டிப்பா அங்க போயிட்டு ஒரு தேங்காய் ஒண்ணு கையில வச்சுக்கோங்க. எடுத்துட்டு போய் விநாயகர் கிட்ட மனதார முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை விநாயகர் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒரு நாட்கள் நான் தொடர்ந்து இந்த வழிபாட்டை வந்து நான் செய்ய போறேன். எனக்கு என்னுடைய வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறணும், விநாயகர் பெருமானை நீ தான் நடத்தி வைக்கணும்னு விநாயகர் பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மூன்று முறை நீங்க சொல்ல வேண்டும். ஓம் சர்வ சக்கர டம் டம் ஸ்வாகா, ஓம் சர்வ சக்கர டம் டம் ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு அந்த தேங்காய விநாயகர் கோவில் முன்னாடி உடைச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யணும். இடையில வந்து நீங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது. அப்படி நீங்க தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா விநாயக பெருமான் நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அது நியாயமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது உங்களுக்கு நடக்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இருக்கிறதுலேயே ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு அப்படின்னா விநாயகர் வழிபாடு தான். சும்மா ஒரு களிமண்ணில் அப்படி ஒண்ணு பிடிச்சு வச்சா கூட அவர் விநாயகர், மஞ்சள்ல ஒரு விநாயகர் பிடிச்சு வச்சா கூட அவர் விநாயகர். இப்படி நீங்க தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு போய் அந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு தேங்காயை உடைச்சிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகர்கிட்ட முன் வச்சுட்டு வந்துருங்க. இருபத்தி ஓராவது நாட்கள் நீங்க என்ன பண்ணணும்னா தீபம் ஏத்தி வச்சுட்டு அதே மாதிரி தான் அந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு தேங்காயை உடைத்து விட்டு உங்க பேர்ல விநாயகர் கோவில்ல அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் இருபத்தி ஓரு நாட்கள் நிறைவு பெறுவதற்குள் கண்டிப்பா நடந்துடும். இல்லம்மா எங்களுக்கு நடக்கல அப்படிங்கிறவங்க கண்டிப்பா தொடர்ந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னா அந்த கர்ம வினை வந்து இன்னும் குறையவில்லை அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய செய்ய அந்த கர்ம வினை குறைந்து வாழ்க்கையில சீக்கிரமே நீங்க கேட்டது கிடைக்கும். கண்டிப்பா கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது நீங்க நினைச்சது நட நடந்தே தீரும். அப்பேற்பட்ட ஒரு எளிமையான வழிபாடு தாங்க இந்த விநாயகர் வழிபாடு. இது பெருசா உங்களுக்கு ஒரு காசு செலவு பண்ணி செய்யக்கூடிய, நேரம் செலவு செஞ்சு செய்யக்கூடிய வழிபாடுகள் கிடையாது. தினமும் ஒரு தேங்காய் மட்டும்தான் நீங்க வாங்க போறீங்க. அந்த தேங்காய் ஒரு இருபது ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் வருமா? அந்த முப்பது ரூபாய் செலவு பண்ணி நீங்க இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முடிவதற்குள் உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கும். நீங்க என்ன ஆசைப்பட்டு விநாயகர் கிட்ட கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பா விநாயகர் பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். எப்பவுமே நம்ம ஒரு வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம நம்பிக்கையோடு அந்த வழிபாட்டை செய்யணும். அப்பதான் அந்த வழிபாடு அப்படிங்கிறதுக்கு சக்தி கிடைக்கும். அந்த நாம என்ன நினைச்சு அந்த வழிபாட்டை செய்யறோமோ அந்த வேண்டுதலும் நம்மளுக்கு நிறைவேறும். நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும். நம்ம எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாவே நம்ம திங்க் பண்றோம், பாசிட்டிவாவே நினைக்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா அந்த பாசிட்டிவிட்டி நடந்தே தீருங்க. நிச்சயம் விநாயகர் பெருமான் மேல பாரத்தை போட்டுட்டு இந்த வழிபாட்டை செய்யுங்க. இது பிரச்சனைனாலும் செய்யலாம். ஏதாவது கோரிக்கைகள், திருமணம் நடக்கணும், வாழ்க்கையில வந்து சொந்த வீடு கட்டணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இல்ல குடும்ப பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு எதுவாயினும் நீங்க அந்த பிரார்த்தனையை ஏதாவது ஒன்றை மட்டும்தாங்க வச்சுக்கணும். அதை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இதை செஞ்சுட்டு இருபத்தி ஓராவது நாட்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்து விட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி தேங்காயை உடைச்சிட்டு வந்துருங்க. இந்த எளிய வழிபாட்டை தொடர்ந்து செய்து பாருங்கள். விநாயகர் பெருமான் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.